மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து கேவுரும் கம்மங்கூழும் எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து கேழ்வரகு மாவு வந்து ஒரு ஒரு கிலோவும் கம்பு வந்து ஒரு கிலோவும் வாங்கி நம்ம என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கணும். முதல் நாள் இதை நல்லா கலக்கி வச்சுக்கிட்ட பிறகு மறுநாள் வந்து அதை வந்து நம்ம காலையில் வந்து எடுத்து பார்க்கணும். இரண்டாவது நாள் ரெண்டாவது நாள் வந்து அது வந்து நல்லா புளிச்சு வந்துடுச்சு. அடுத்தது அடுப்பில் வந்து ஒரு கால் அடுக்கு சட்டி அளவு, இது வந்து பெரிய அடுக்கு சட்டி, இது வந்து மூணு கிலோ செய்யலாம். இதில் கம்மங்கூழ் நல்லா வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த கம்மங்கூழ் வந்து அதில் ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா வந்து கிண்டணும். அதை அடி பிடிக்காத அளவுக்கு, கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா கிண்டணும். இப்போ நல்லா கிண்டியாச்சு. இப்போ இது வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதில் புள்ளி புள்ளியாக நல்லா இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து வச்சிடணும். இப்போ மறுநாள் வந்து இது நல்லா வந்து புளிப்பு வந்துடுச்சு. இது மேலே இருக்கிற ஏடை வந்து அப்படியே நம்ம எடுத்துடணும். மேலாக்க எடுத்துட்டு மேலே ஏடு படிஞ்சிருது பாருங்க கட்டி கட்டியாக, அதெல்லாம் எடுத்துடணும். எடுத்து தனியாக ஒரு யானத்தில் வச்சிடணும், அது நமக்கு தேவைப்படாது. அடுத்தது இது வந்து த ஒரு யானத்தில் கொஞ்சம் எடுத்துடணும். அப்போ தான் வந்து கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அது நிறையா இருக்கிறதுனால. இப்போ வந்து இது நல்லா வந்து கரைப்போம். நல்லா கையை விட்டு நல்லா கரைக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா அதையும் வந்து நல்லா கலக்கணும். இப்போ நல்லா கலக்கியாச்சு. கொஞ்சம் லைட்டாக அதில் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றுவோம் நம்ம. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா கலக்கிடுவோம்.
இப்போ வேறு யானத்தில் வந்து சின்ன தவளையில் நம்ம ஊற்றி வைப்போம். ஊற்றி வச்சுட்டு அதில் வந்து மேலே வந்து தயிரை ஊற்றணும், ஒரு நாலஞ்சு ஸ்பூனு. அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகா பொடி பொடியாக அரிஞ்சு அது மேலே தூவணும். அடுத்தது மாங்காய், அதையும் நம்ம பொடி பொடியாக அரிஞ்சு அது மேலே தூவணும். இப்போ கூழ் வந்து மிகவும் நல்லாயிருக்கும், செய்து பாருங்கள். மகளிர் இணைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சேனலை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.